Brinji செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு தக்காளி நறுக்கியது, ஒரு பச்சை மிளகாய் கீறியது, ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கியது, ஒரு சிறிய பொட்டேட்டோ, ஒரு சிறிய கேரட் துண்டு, 5லிருந்து 7 பீன்ஸ் நறுக்கியவை, புதினா இலை கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, அரை கப் தயிர், மிளகாய்த்தூள், பட்டை, லவங்கம், ஏலக்காய், biryani இலை, சோம்பு, 2 டம்ளர் biryani அரிசி 3 தடவை நன்றாக கழுவி வச்சுக்கணும். 3 டம்ளர் தண்ணீர். 1 டம்ளர் biryani அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கணும். 2 டம்ளர் biryani அரிசி எடுத்துருக்கிறதுனால 3 டம்ளர் தண்ணீர் எடுத்திருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி 5 லிட்டர் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் காஞ்சிடுச்சு. அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். biryani இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கோம். கலரி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வரணும்.
ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு கலரி விட்டுடலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி கரையணும். சிம்மில் வச்சுட்டு அடுப்பை மூடி போட்டுடலாம். ஒரு 1 மினிட் அப்படி விடலாம். தக்காளி கரைஞ்சி வரும். நல்லா கிளறிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடலாம். பச்சை வாசம் போகணும். நல்லா கிளறிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ண போகிறோம். கிளறி விட்டுக்கலாம். புதினா நல்லா கிளறிடணும். vegetables ஆட் பண்ண போகிறோம்.
தயிர், தண்ணீர் நல்லா கிளறிடலாம். ஒரு கொதி வரணும். கொதி வரும்போது அரிசி ஆட் பண்ணிக்கலாம். கொதி வரணும். மூடி போட்டுடலாம். மூடி திறந்துடலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. ஒரு கொதி வந்தால் போதும். அரிசி ஆட் பண்ணிக்கலாம். கிளறி விட்டுடலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டாச்சு. வெயிட் போடாதீங்க. இந்த வழியாக ஸ்டீம் வரும். அது வரைக்கும் நம்ம குக்கரை ஆனில் வச்சுக்கலாம். ஒரு 1 or 2 மினிட்ஸில் வந்துடும். இந்த ஸ்டீம் வந்த பிறகு நம்ம வெயிட் போட்டுட்டு சிம்மில் வச்சு biryani செய்ய போகிறோம். பாருங்க, ஒரு நிமிஷத்துலேயே ஸ்டீம் வந்துடுச்சு. நல்லா வேகமாக ஸ்டீம் வருது பாருங்க. இப்போ நம்ம குக்கரை வந்து சிம்மில் வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம வெயிட் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் biryani ரெடி ஆகிடும். ஃபுல் சிம்மில் வச்சு நம்ம சமைக்க போகிறோம். 5 நிமிஷம் கழித்து ஏர் ரிலீஸ் பண்ணிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஏர் ரிலீஸ் பண்ணிடலாம்.
முதலாளிதான் நான் சொல்றதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிறாருன்னு பார்த்தா இவங்களும் நம்ம என்ன சொன்னாலும் அப்படியே நம்புறாங்க.
இப்போ மூடியை கட்டிடலாம்.
மூளைங்க வாழ.
பாருங்க, பிரிஞ்சி வந்து ரெடியாக இருக்குது. கேசரி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக. நம்ம கரண்டி இந்த பக்கம் திருப்பி மெல்லமாக கலரி விடலாம். அப்போ தான் சாதம் உடையாது. பாருங்க, பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக இருக்கு. பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இப்போ பிரிஞ்சி சாப்பிட ரெடியாக இருக்குது. இந்த பிரிஞ்சிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக பச்சடி வச்சுருக்கேன், ஆனியன் பச்சடி. இதுக்கு வந்து அந்த எக் கிரேவி ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா சாய்ஸாக இருக்கும். ஏற்கனவே நான் நம்ம சேனலில் எக் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த எக் கிரேவி இந்த பிரிஞ்சிக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். Thank you viewers. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.